மலைவேம்பு ஒரு நாலுலேருந்து ஐந்து மாதம் வரைக்கும் இப்போ நான் சொல்கிற மாதிரி ரெகுலராக இன்டேக் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது சீக்கிரமே கரு உண்டாகக்கூடிய வாய்ப்பை அதிகப்படுத்தி கர்ப்பப்பையை வலுவடைய செய்யும். கர்ப்பப்பையில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து கர்ப்பப்பையை நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ குழந்தையின்மைக்கு சிகிச்சை எடுக்கக்கூடிய பெண்கள் மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக பிசிஓடி, சினைப்பை நீர்க்கட்டி, அதாவது பிசிஓடி, பிசிஓஎஸ், ஃபைப்ராய்டு கட்டி, இது மாதிரியான கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட வேறு ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்ற பெண்கள் கூட இந்த மலைவேம்பு இப்போ நான் சொல்கிற மாதிரி பயன்படுத்தலாம். மேக்ஸிமம் நாலு இல்லை ஐந்து மாதம் வரைக்கும் இப்படி பயன்படுத்துங்க. அதுக்கு மேலே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் ஐந்து மாதத்துக்கு மேலே மலைவேம்பு நீங்களாக ஒரு மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் பயன்படுத்துறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. ஐந்து மாதத்துக்கு மேலே பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோட பயன்படுத்துறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இப்போ மலைவேம்பு எப்படி பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு மாதவிடாய் நாட்களில் முதல் மூன்று நாட்கள் மட்டும் மலைவேம்பு காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் எடுக்கணும். எப்படின்னு கேட்டால், ஒரு கைப்பிடி அளவு மலைவேம்பு இலைகள் எடுத்துக்கோங்க. நல்லா தண்ணியில் அலசி க்ளீனாக கழுவி சுத்தம் செய்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு இலைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அம்மி இல்லை உரல் இல்லை மிக்சிலேயே நல்லா அரைத்து திக்காக விழுது மாதிரி திக்காக பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பேஸ்ட்டை ரவுண்ட் ரவுண்டாக சின்ன சின்னதாக ஒரு கோலி சைஸ் அளவு உருண்டை உருண்டையாக பிடித்து எடுத்துக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ்லாம் இல்லை, சாதாரண ஒரு சின்ன கோலி சைஸ் அளவு உருண்டை மாதிரி பிடித்து காலையில் முதல் உணவை எடுக்கணும். மாதவிடாய் நாட்கள் உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிற முதல் நாள், மாதவிடாய் முதல் நாள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து ப்ரஷ் பண்ணதும் முதல் உணவாக மூணு கோலி சைஸ் அளவு இந்த உருண்டை எடுத்து நீங்கள் தண்ணியில் விழுங்கிடலாம். மாத்திரை விழுங்குறபடி விழுங்கிடுங்க. ஏன்னா கடிச்சு சாப்பிட முடியாது, இது கசப்பு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குன்ற காரணத்தினால தண்ணி ஊற்றி நீங்கள் தண்ணியில் விழுங்கிடலாம் மாத்திரை விழுங்குறபடி. மாதவிடாய் முதல் நாள் கோலி சைஸ் அளவு, சின்ன ஒரு கோலி சைஸ் அளவு மூணு உருண்டை தண்ணியில் நீங்கள் விழுங்கிடலாம். அதே மாதிரி மாதவிடாய் ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோலி சைஸ் அளவு ரெண்டு உருண்டை தண்ணியில் விழுங்கிடுங்க. மாதவிடாய் மூணாவது நாளும் ஒரு கோலி சைஸ் அளவு ஒரே ஒரு உருண்டையை தண்ணியில் நீங்கள் விழுங்கிடணும். மாதவிடாய் நாட்கள் முதல் மூன்று நாட்கள், முதல் நாள் பார்த்தீங்கன்னா மூணு உருண்டை, ரெண்டாவது நாள் ரெண்டு கோலி சைஸ் அளவு ரெண்டு உருண்டை, மூணாவது நாள் ஒரே ஒரு உருண்டை. இப்படி தொடர்ச்சியாக ஒரு ஐந்து மாதங்கள் வரைக்கும் ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் முதல் மூன்று நாட்கள், மற்ற நாள் நீங்கள் இதை பயன்படுத்த வேண்டாம். மாதவிடாய் முதல் மூன்று நாட்கள் மட்டுமே இதை நீங்கள் பயன்படுத்திட்டே வரலாம். நாலுலேருந்து ஐந்து மாதங்கள் வரைக்கும் கரு உண்டாகக்கூடிய வாய்ப்பையும் அதிகப்படுத்தும். அதே சமயம் பிசிஓடி பாதிப்பு இருக்குது இல்லை ஃபைப்ராய்டு கட்டி பாதிப்பு இருக்குது அப்படின்ற பெண்களுக்கு அந்த நோயோட தீவிரத்தை படிப்படியாக கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, கர்ப்பப்பையே நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யறதுக்கு மலைவேம்பு அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோய் பாதிப்புமே எனக்கு இல்லை அப்படின்ற பெண்கள் சாதாரணமாக ஒரு ஜென்ரல் ஹெல்த் கான்ஷியஸில் இதை எடுக்கலாமான்னு கேட்பாங்க. அப்படி எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை காலை முதல் உணவாக ஒரே ஒரு கோலி சைஸ் அளவு தான் ஒரு உருண்டையை நீங்கள் தண்ணியில் விழுங்கிடலாம். இப்படி செய்யறதால என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா, குடல் புழுக்கள் சேரக்கூடிய வாய்ப்பை இது ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும். அது எந்த வகை குடல் புழுவாக இருந்தாலும் சரி, கொக்கி புழு, நாடா புழுன்னு எந்த வகை புழுக்களும் குடல் பகுதியில் சேரக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணி குடல் பகுதியோட இயக்கத்தை சீராக வைக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த மலை வேம்புல அதிகமாகவே இருக்குது. அதே சமயம் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். ஒருவேளை உங்களில் யாருக்காவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருக்குது, இப்போ யூரின் போகும்போது ஒரு சிலருக்கு சொட்டு சொட்டாக யூரின் வெளியேறும், இல்லை பேர்னிங் சென்சேஷன், சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல் அதிகமாக இருக்கும், இது மாதிரியான பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க ஒரு மூன்று நாட்கள் இல்லை மேக்ஸிமம் நாலு நாட்கள் வரைக்கும் மலைவேம்பு ஒரே ஒரு கோலி சைஸ் அளவு ஒரு உருண்டை காலை முதல் உணவை நாலு நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே இயற்கையாகவே சிறுநீர் பாதையில் ஏதாவது தொற்று இருக்குது அப்படின்னா அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வெளிவரத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரே ஒரு கோலி சைஸ் அளவு ஒரு உருண்டை நீங்கள் தண்ணியில் விழுங்குறதால பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல பொதுவாகவே நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்தி எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு, பாக்டீரியல் தொற்று பாதிப்பு, பூஞ்சை தொற்று பாதிப்புலாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிட முடியும். இதோட மட்டும் இல்லை, இந்த மலைவேம்பு அப்படின்றது டெங்கு காய்ச்சல் நோய் பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கும் ரொம்பவே